ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய செவ்வாய் வக்ர பெயர்ச்சி. அதாவது கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் போகுதுங்க செவ்வாய். இது வந்து தங்கக்கூடிய ராசியில் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியில் இருக்கும். நாற்பத்தைந்து நாட்களுக்கு அப்புறம் தான் இன்னொரு ராசிக்கு மாற்றமடையும். இப்போ கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வக்கரத்தில் வருது. இப்போ நாற்பத்தைந்து நாட்களுமே மிதுன ராசியில் வக்கரத்தோடு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு ராசியிலிருந்து சென்றுவிட்டு மறுபடியும் அதே ராசிக்கு வர்றதுக்கு இருபத்தி ரெண்டு மாதங்கள் ஆகும். இதுதான் செவ்வாயோட சுழற்சி முறை. இப்போ இந்த செவ்வாய் வந்து வக்கர கதியில் இருக்கிறதுனால இப்போ இதனால் மற்ற எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போகுது, வக்கரம் அடைகிறாருங்க செவ்வாய். இவர் வந்து துலாமுக்கு இப்போ ஏழாம் இடத்துல பார்க்கறது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்து செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு இருக்கிறது உங்களுக்கு நற்பலனை கம்மியாக தாங்க கொடுக்குறார். இதனால் உடல் உபாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். உடல் சூடு ஏற்படும். அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை நீர் பதார்த்தம் உள்ள பதார்த்தமாக சாப்பிடுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு இதை வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிடும். கூழ், அதாவது கேழ்வரகு மாவுல செய்த கூழ் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. இப்போ இருக்கிற காலகட்டமும் பனிக்காலம் வேறு, இதுவும் சூடு, செவ்வாயும் சூடு. அப்போ உங்களுக்கு உடம்பு வந்து கொஞ்சம் பலகீனம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு சூடே ஏற்படக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. உடம்பு சூடு ஏற்படும் பொழுது பித்தம் அதிகமாக உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வ வயிறு வந்து எப்பயுமே பசிக்காமல் இருக்கிறது, வாந்தி வர்றது, ஏதோ ஒரு ஒவ்வாமை உங்ககிட்ட இருக்கிற மாதிரி அதுவாக தோணிக்க ஆரம்பிச்சிரும். அது உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் என்ன பண்ணுங்க, எளிய உணவை சாப்பிடுங்க, காரம் குறைச்சி சாப்பிடுங்க, வெளி உணர்வை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி அந்த பானங்கள், வெளி பானங்கள் வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டில் கொஞ்சம் மோர் கூட சாப்பிட்டுக்கோங்க. பால் அதிகமாக சா சாப்பிட்டுக்கலாம். பனங்கற்கண்டு அதிகமாக சாப்பிடுங்க. இரவில் வந்து பனங்கற்கண்டு போட்ட பால் சாப்பிடுங்க, உடல் சூட்டை தணித்து விடும். இதையெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன எளிய வழியில் நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை எதுவுமே செய்யாமல் நான் வேறு வழி இல்லை, நான் வெளியே தான் சாப்பிட்டு ஆகணுன்னும் போது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறீங்களோ உடல் சூடு குறைய ஆரம்பிக்கும். அதே போல் மசாலா ஐட்டங்கள், கார வகைகள் இது எல்லாத்தையும் குறைச்சிருங்க. வெளியில் இருக்கக்கூடிய எண்ணெய் வகை பொரிச்ச பலகாரத்தை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இந்த நாற்பத்தைந்து நாள் உங்கள் வாயை கட்டித்தாங்க ஆகணும். இல்லைன்னா பிரச்சனை வரதா செய்யும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது உங்களால் தாங்க முடியாது. அந்த வலி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது மற்ற வேலைகள் உங்களுக்கு பாதிக்கப்படும். அதே போல் அரிசி சம்மந்தப்பட்ட உணவாக சாப்பிடுங்க. நைட்டில் நான் சப்பாத்தி டயட்டில் இருக்கேன், சப்பாத்தி தான் சாப்பிடுவேன், அதெல்லாம் வேண்டாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு வேறு மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க.
இல்லைனாக்கா ஏன்னா சூடுன்றது சூரிய பகவானோட இதுதான் வந்து கோதுமை. அதை நீங்கள் இன்னும் எடுத்துக்கும் பொழுது இன்னும் சூடு தாங்க ஏற்படும். கோதுமை வந்து சூடு. அதனால் என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச வரைக்கும் கோதுமை உணர்வுகள் உணவுகளை இப்போ கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கு. அதுக்கப்புறம் எப்பயும் போல் சாப்பிடுங்க. இதை மாதிரி சாப்பிடும் பொழுது ரொம்ப வந்து சூடாகாமல் பார்த்துக்கிறது சிறப்பு. அதே போல் தயிரில் வெங்காயம் போட்டு வெங்காய பச்சடி அதிகமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிடும் பொழுது உடல் சூடு குறைஞ்சிரும். இதனால் உங்கள் தேக ஆரோக்கியம் சரியாக இருந்தால் மற்ற எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் ஈஸியாக அது சரிப்படுத்திக்க முடியும். இல்லையா உடலே சரியில்லை, உடம்பே சரியில்லை பொழுது மனசு இன்னும் ரொம்ப பலகீனம் அடைய ஆரம்பிக்கும். அதனால உடம்பை மட்டும் தேக ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்க வேண்டிய காலம் இந்த நாற்பத்தைந்து நாட்கள். மிச்சம் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பொருளாதாரம் சரியாக தான் இருக்குது, பண வரவு சரியாக தான் இருக்குது, வேலை வாய்ப்பு சரியாக தான் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் எதுவுமே இந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் சாப்பாட்டில் வந்து நீங்கள் கரெக்டாக இல்லாமல் விட்டுட்டீங்கன்னா சுகர் ஏற்படலாம், உடம்பு உபாதை ஏற்படலாம், லீவு போட வேண்டியது வரும். உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை சலுகைகளும் தடுத்து நிறுத்துறதுக்காக வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் வாயை மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. அதுக்காக சாப்பிடாம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிதானமாக சாப்பிடுங்க. காரம் இல்லாத உணவுகளை சாப்பிடுங்க. முடிந்த வரைக்கும் நல்ல உணவுகளாக பார்த்து பார்த்து தேடி சாப்பிடுங்க. அதே போல் மனைவியால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலம் இது. ஏழாம் இடத்து செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மனைவிங்க உங்ககிட்ட கொஞ்சம் எரிச்சல் தான் இருப்பாங்க, எரிச்சலாக தான் இருப்பாங்க, ஏதாவது பேசுவாங்க, அதை கண்டுக்காதீங்க. இந்த ஒரு நாற்பத்தைந்து நாள் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. போட்டிக்கு போட்டி போட்டு பேசுனீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சில்ல, அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் முடிஞ்சாலுமே இந்த பிரச்சனை தீராது. அதனால கொஞ்சம் விட்டுட்டு போங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க இல்லைங்களா, அப்போ பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. மனைவியால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலம். அதே மாதிரி இந்த எரிச்சல்லாம் எடுத்துகிட்டு போய் குழந்தைங்கிட்ட காமிக்காதீங்க. குழந்தைங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைங்களால எல்லாமே சரியாக தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அமைதியாகவும் வாயை கட்டிக்கிட்டு இருந்தாலே போதுங்க. சாப்பிட்றதுக்கும் வாயை கட்டணும், பேசுறதுக்கும் வாயை கட்டணும். இது ரெண்டு மட்டும் செஞ்சாலே போதுங்க, உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அத்தனையும் வந்து கிடைக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு சிறப்புங்க. இதை செய்யும் பொழுது உங்களுக்கு மனோதைரியம் ஏற்படும். பிரச்சனைகள் உங்ககிட்ட வராமல் ஓரளவுக்கு நரசிம்மர் பார்த்துக்குவார். நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வாங்க, இல்லையா நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க நரசிம்மருக்கு. அவங்க தீபம் ஏற்றிக்குவாங்க. ரொம்ப சிறப்பு பலனாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா எதிர்மறை ஆற்றலும் இல்லாமல் நேர்மறை ஆற்றலாக உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.